ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பனம்பழம். இந்த பனம்பழத்தை வச்சு இன்றைக்கி ஒரு மில்க் ஷேக் பண்ண போகிறோம். பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. பனம்பழத்தோல் அப்படியே உரிச்சு, பனம்பழத்தோலை உரிச்சாச்சு. அதில் உள்ள ஒரு கொட்டை பகுதியை மட்டும் எடுத்து இதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்போ தான் இது ஜூஸ் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம நல்லா இதில் இருந்து இப்படி பிசைஞ்சு விட்டு ஜூஸ் எடுக்கணும். பனைமரத்துலேருந்து கட் பண்ண பனம்பழ ஜூஸ் எடுத்தாச்சு. பனம்பழ ஜூஸ் எடுத்தாச்சு. பனம்பழ ஜூஸ் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதை நாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பிழிஞ்சி எடுத்த பனம்பழ ஜூஸ் ஊற்றியாச்சு எல்லாத்தையும். அடுத்ததா பால் ஊற்றியாச்சு. The next நாட்டு சர்க்கரை. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை அப்படியே கிளாஸில் ஊற்றிக்கலாம். வாவ், இதுலேருந்து நல்ல சூப்பரான ஒரு ஸ்மெல் வருது. குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. குடிச்சு பார்த்தேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் பனம்பழம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகே.